என்கிட்ட உண்மையிலே பல பேர் கேட்டிருக்காங்க, ஏண்டா உண்மையிலே இவங்கெல்லாம் மீடியா தானா இல்லை தேடுவியாவா? தேடுவியா நல்லா கேட்டீங்க. உங்கள் காதில் தப்பாக விழுகலாம், ஆனால் விழுந்துச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. ஒருவேளை தப்பாக விழுகலைனாலும் நீங்கள் தப்பாக நினச்சிக்கிட்டாலும் நான் பொறுப்பு இல்லை. நான் ஒரே மீனிங்கில் தான் சொன்னேன், தேடுவியா தேடுவியா. ஆனால் இப்போ எனக்கு அந்த டவுட்டு இருக்குது, உண்மையிலே இவங்க மீடியா வேலை தான் பார்க்குறாங்களா இல்லை தேடுவியா? காசு ஒன்றும் இல்லைப்பா, இவங்க இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட தேடுவியா வேலை பார்த்துருக்காங்க. ஆனால் இதெல்லாம் வந்து தேடுவியாத்தனத்தோட உச்சம் உச்சம் ஹைட்டுக்கு போயிட்டாங்க. யாரும் நெருங்க முடியாத ஒரு ரெக்கார்டை செட் பண்ணுறதுக்காக போயிருக்காங்க. ராஷ்மிகா மந்தனா இருக்காங்கள, அவங்கள்ட்ட ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி, இந்தியாவை இடிஞ்சு போய் உட்கார்ந்துருக்கு. மோடி முப்பது நாள் விரதம் இருக்க போகிறாருன்னு நினைக்கிறேன். இல்லைப்பா, இவங்க சொன்னாலும் சொல்லுவாங்க. ஏன்னா இந்தியாவோட எதிர்காலமே ராஷ்மிகா காலுக்கு கீழே தானே இருக்குது. அந்த காலுக்கு ஏதாச்சும் ஒன்று ஆணுச்சு அப்படின்னா இந்தியாவை அதுக்கப்புறம் யாராலையும் காப்பாற்ற முடியாதுன்ற ஒரு லெவலுக்கு போயிட்டாங்க. ஒரு ஃபோட்டோ, அந்த அம்மா சிரிச்சுக்கிட்டே வருது, கையாட்டிக்கிட்டே வருது, ஆனால் முகத்தை பூரா மூடிக்கிட்டு வருது. ஏன்னா தான் யாரும் தெரிய தெரியக்கூடாதுன்னு தலையை குனிஞ்சுக்கிட்டு போக வேண்டியது தானே, இல்லை பர்தா போட்டுக்கிட்டு போக வேண்டியது தானே. அதை நான் கையை காமிச்சிக்கிட்டு போகிறேன். யாருக்கும் நீ யாருன்னு தெரியக்கூடாதுன்றதுனால தான் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு வர. அது வேற. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த வீடியோவை எடுத்து ஜூம் போய் ஆரோ மார்க்கெல்லாம் போட்டு பேக்ரவுண்டு மியூசிக்கு வேற போட்டு வச்சுருக்காங்க. அதை பார்த்துட்டு அந்த டைட்டில் வேறு, ராஷ்மிகா மந்தனாவுக்கு நடந்த விபத்து, ரசிகர்கள் அதிர்ச்சி, இந்திய திரையுலகம் ஸ்தம்பித்ததுன்ற ரேஞ்சுக்கு போட்டாங்க. அந்த அம்மா ஜிம்மில் எக்ஸசைஸ் பண்ணியிருக்கு. பண்ணப்போ ஏதோ ஒரு சாமை கீழே விழுந்து காலில் விழுந்துருச்சு. லைட்டாக ட்விஸ்ட்டு, லைட்டாக ஏதாச்சும் வீக்காக ரத்த கட்டு ஏதாச்சும் இருக்கும். இவங்க அதை வச்சு என்னென்ன கட்டுறாங்கன்றிய, ஐயோ நிஜமா சார். இவங்க பெங்களூரில் ஒரு பொண்ணு பஸ் ஸ்டாண்டுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருந்துச்சு. அந்த பொண்ணை தூக்கிட்டு போயிட்டு கதற கதற பார்சல் பிரிச்சிருக்காங்க. கதற கதற ஒரு எச்சப்பைய கூட இதை போடுற இதை போடாதவன் எச்சப்பைய தானே. போட்டிருந்தா அவன் வந்து நல்லவன், உண்மையிலேயே வந்து எச்ச இல்லை ஃப்ரெஷ்ஷு. ஆனால் அதை போடாமல் இதுக்கு ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இல்லை இவங்க எச்ச பயலு தானே, வேறு யார்? பார்க்க பார்க்க அவ்வளவு ஆத்திரங்கள் வருது சார். ஆனால் அவங்கள சொல்லி தப்பு இல்லை, நம்ம பயலுக வந்துச்சே ஃபீலிங்ஸு வந்துச்சே ஃபீலிங்ஸுன்ட்டு பயங்கரமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு அதை நினச்சா தான், ஏன்னா இப்படி ஒரு கூட்டம் இருக்கிறதுனால தானே இவங்க அதை பேஸ் பண்ணி அதையே ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நமக்கும் அந்த அக்கறைகள் ஒன்றும் பெருசாலாம் கிடையாது. ஏதாச்சும் ஒன்று ரொம்ப எமோஷ்னலாக எங்கேயாச்சும் நம்மளை அப்போக்கி குத்துச்சு அப்படின்னா அன்னைக்கு அதை பற்றி மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணி பேசுவோம், அதை பற்றி மட்டும். இந்த ராஷ்மிகா மந்தனா காலில் அடிபட்டதுனால இந்தியா பார்டரில் ஏதாச்சும் பிரச்சனை வந்துடுமா? இல்லை பாதுகாப்பில் ஏதாச்சும் பங்கம் வந்துடுமா? இல்லை பொருளாதாரத்தில் ஏதாச்சும் புத்து வந்துடுமா? என்ன வந்துடும் இப்போ? இல்லை ஒட்டுமொத்த இந்தியாவும் இதுக்காக வந்து உண்ணாவிரதம் இருக்கணுன்ற ரேஞ்சுக்கு பேசிக்கிட்டு இருக்காயப்பா. இப்போ என்ன புல்டோசர் காலில் ஏறிடுச்சா என்ன? இல்லை புல்லட் எதுவும் காலில் பாஞ்சிருச்சா என்ன? என்ன ஆச்சு இப்போ ராஷ்மிகாவுக்கு? அவன் கை கால் ஒரு நாளைக்கு எவ்வளோ பேர் கை கால் விட்டு போய் ஆஸ்பத்திரியில் போய் பாருங்கடா, போய் பாரு. ஐயோ ராமா, இவன் பண்ணுற அநியாயம் தாங்க முடியல சார். இல்லை போடுங்க, காசு வேணும் தான். தேடுவியாகவே இருந்தாலும் ஒரு ஒரு சின்ன தொழில் தர்மம்னு ஒன்று இருக்கா இல்லையா? ஆனால் தேடுவியாக இருக்கிற தொழில் தர்மம் கூட அந்த தொழில் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? தொழில் பண்ணுறவங்க தப்பே கிடையாது. அந்த தொழில் பண்ண அந்த அவங்கள்ட்ட போகிறாங்க பார்த்தீங்களா, ஆக்சுவலி அவங்க தான் மிகப்பெரிய தேடுவியா. ஆனால் அதில் கூட ஒரு தொழில் தர்மம்னு ஒன்று உண்டு, பிஸ்னஸ் எத்திக்ஸ். அதை கொஞ்ச நாளும் ஃபாலோ பண்ணுங்கடா.